உலகெங்கிலும் வாழும் தமிழ் அறிந்த அன்பு நெஞ்சங்கள் யாவருக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியத்தை நாம் இந்த தளம் மூலமாக வழங்கி வருகிறோம். இந்த புதிய Ramayana காவியம் ஏறக்குறைய 20,000 பாடல்களால் ஆனது. இறைவனால் அருளப்பட்டு அடியேனால் எழுதப்பட்ட இந்த காவியத்தில் இருந்து ஒவ்வொரு பாடல்களையும் அவற்றின் விளக்கங்களையும் நாம் இந்த தளம் மூலமாக வழங்கி வருகிறோம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தில் இருந்து 169வது பாடல் வரை நாம் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயண காவியத்தின் 170வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், மனவினை காலம். எவருமே வெற்றி பெறாத காரணத்தால் அங்கே எழுந்த அவலம் கூட உங்களில் யாரேனும் ஒருவராவது வெற்றி பெற்றுவிட மாட்டீர்களோ என்று ஏக்கமுடன் மன்னவர் குலத்தினரை பார்த்து கேட்டார். பாடல் எண் 170. தோற்று போய் ஓய்ந்தவரும் துன்பமதே உற்றிருக்க, ஏற்றிடுவோம் வெற்றியையே என்றவரும் தோற்றிருக்க, கூற்றுவத்தோள் பல நொந்தே குன்றி நிலை பெற்றிருக்க, ஆற்றீரோ வெற்றி என்றே அவலம் ஏக்கமுற்றதுவே. இதுவே அந்த 170வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தோற்று போய் ஓய்ந்தவரும் துன்பமதே உற்றிருக்க என்பதற்கான விளக்கத்தை காண்போம். தன்வரிப்பு நிகழ்வில் நடந்த வில்லை வளைக்கும் போட்டியிலே தோல்வி கண்ட காரணத்தால் உள்ளம் தளர்ந்து போன பல நாட்டு இளவரசர்கள் யாவருமே துன்பம் அடைந்தவர்களாக அங்கே அமர்ந்திருக்க, ஏற்றிடுவோம் வெற்றியையே என்றவரும் தோற்றிருக்க என்பதற்கான விளக்கம். அவர்களுடன் அங்கே உறுதி கொண்ட உள்ளத்துடன் நிச்சயமாக வெற்றியையே ஏற்றிடுவோம், வெற்றியையே பெற்றிடுவோம் என்று உள்ளத்துள்ளே சொல்லிக்கொண்டே அந்த விற்போட்டியில் பங்கேற்றவர்களும் தோல்வியையே தழுவி நிற்கும் விதத்திலே கூற்றுவத்தோள் பல நொந்தே குன்றி நிலை பெற்றிருக்க, அங்கே கூற்றுவன் என்னும் யமன் கொண்ட மலை போல் ஓங்கி உயர்ந்து நிற்கும் தன்மையையும் உறுதியையும் கொண்டவையான தோள்களை கொண்ட மன்னர் குலத்தவர் கூட தோல்வியடைந்த காரணத்தால் அவர்கள் கொண்ட தோள்கள் யாவும் வெட்கத்தால் குறுகி போயின. அவ்வாறு குறுகி போன இளவரசர்களின் தோள்கள் மலையானது வெட்கப்பட்டு குறுகி குன்றி மணி போன்ற அளவில் சிறியதாக மாற்றம் கொண்டதாக காட்சியளிப்பதைப் போல் அங்கே குன்றி போய் அவருடைய தோள்கள் தோன்றின.
ஆற்றீரோ வெற்றி என்று அவலம் ஏக்கமுற்றதுவே. அதன் காரணமாக அங்கே துன்பத்தால் எழுந்த அவலம் கூட அங்கிருந்தோரை நோக்கி, உங்களில் யாரேனும் ஒருவராவது வெற்றியை அடைந்துவிட மாட்டீர்களோ என்று ஏக்கத்துடன் கேட்டபடி அங்கே நின்றது. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 171வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.